அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்களை ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் ஃப்ளோரிடா ஃப்ளோரிடா போனாரா? ஹாலிடே முடிஞ்சதா? திங்கக்கிழமை காலைல வந்துட்டாரா? சம்பவம் அப்படியே தெறிக்க விட்டுருக்கார். மொத்தம் ஒரு ஆறு பாயிண்ட்டு, ஆறு பாயிண்ட்டும் பயங்கரமான ஒரு பாயிண்ட்டு, ஒவ்வொரும் அதிர்கின்ற பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்கிறார் அந்த உலகத்துக்கு? ஈரான் விவகாரத்தில் பெரிய விஷயத்தை நாங்கள் கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், ஆல்மோஸ்ட் அட்டாக் தான்ட்டார், கண்டிப்பாக நாங்கள் அடிக்க போகிறோன்ட்டார். சரி, அது ஒரு பரபரப்பா. அடுத்து வெனிசுலாவில் ஒரு பரபரப்பா, அடுத்து கியூபாவில் ஒரு பரபரப்பா, அப்புறம் கிரீன்லாந்து ஒரு பரபரப்பா, இந்த மாதிரி பல பரபரப்பு அதிரி சம்பவங்களை அள்ளி வீசியிருக்கிறார். மனுஷன் வந்தால் தான் அந்த உலகமே பரபரப்பாக இயங்குது. கொஞ்சம் அப்படியே சனி ஞாயிறு அப்படியே போர் அடிச்ச மாதிரி தான் இருந்தது. வந்துட்டார்ல, கண்டென்ட்டு கந்தசாமி நுழைஞ்சிட்டாரு. இதுக்கப்புறம் தெறிக்க விட்டுருக்கிறாரு. வாங்க என்னென்ன தெறிக்க விட்டுருக்கிறாருன்னு பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கலாம். நேற்று ஈரானுக்குள் என்ன நிகழ்ந்தது? ரொம்ப மோசமான துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நிறைய நடந்து விட்டது. ஒரு சில வீடியோ பதிவுகள் உங்கள்கிட்ட என்னுடைய டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்ணிலே பார்க்க முடியல அந்த அளவுக்கான இறப்புகள், ஆயிரக்கணக்கான இறப்புகளை பார்க்க முடிஞ்சுது. அப்படியே தெருவில் அங்கங்கே அப்படியே இறந்து கிடக்குறாங்க, சுட்டு தள்ளிட்டாங்க ஒரு பக்கம். ஏன், என்ன சம்பவம், ஈரானை கட்டுக்குள் கொண்டு வருமா, என்ன நடந்தது, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பாற்று விடலாம். கிளம்பலாமா? வாங்க, ஈரானுக்குள்ளேயே உங்களை கூப்பிட்டு போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மூன்று நான்கு நாட்களாக இன்டர்நெட்டை கலக்கிய இரண்டு நண்பர்கள் பயங்கரமாக எல்லா மீடியா சேனல்லேருந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. போலந்தில் ஒரு ஜூ, அந்த ஜூவில் நடந்த இந்த நிகழ்வு. ஒன்று வந்து டின்னி டீர், குட்டி மான் ஒன்று. இன்னொன்று வந்து மருஸ்கா. அது மருஸ்கான்ற பேர் வந்து அனுஷ்கா இல்லை, மருஸ்கா மருஸ்கா. ரெண்டும் வந்து பாருங்கள், அப்படியே அழகாக இது போய் அப்படியே மிரட்டுது. ஆனால் தன்னை பலமாக இருந்தால் கூட அப்படியே அழகாக ஓடி ஆடி அதுக்கிட்ட பயந்த மாதிரி விளையாடிட்டுருக்கு. இந்த ஒரு அழகான இந்த ஒரு விளையாட்டு உலகம் முழுவதும் வைரலாக இருந்தது. அதுக்கப்புறமும் அந்த ஜூவிலிருந்து மற்றொரு வீடியோ பதிவும் போட்டிருந்தாங்க. அந்த காடு காட்டு எருமனே வருது பாருங்கள், அந்த காண்டாமிருகத்துக்கு போட்ட அந்த புற்கள்லாம் இருக்குல்ல, அதுவும் ரெண்டு பேரும் இணைந்து சாப்பிட்றது எல்லாமே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க அப்படின்றதையும் போட்டு காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த வைரலான பதிவு. இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போகலாம். ஈரானுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை விளக்கிறேன், நான் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். நேற்று இரவு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண பதிவு நான் அதை ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா தேவையில்லாமல் அது வேறு விதமாக கண்டென்ட்டாக மாறிடும். நிறைய இடத்துல அந்த தெரு ஒரு இடத்துல போராட்டம் நடந்த இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள்லாம் கதறி அழுந்துட்டுருக்காங்க. நூற்றுக்கணக்கான பிணங்கள் அங்கங்கே அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் ஷூட் தான். என்ன பண்ணிட்டாங்க இவங்க, ஐஆர்ஜிசிக்கு உத்தரவு கொடுத்துட்டுருக்குறாங்க. அடித்து பொதுமக்களை ஃபுல்லாக சுட்டு தள்ளிட்டாங்க.
பொதுமக்கள் சுட்டு தள்ளினதுக்கான காரணம் அந்த எப்போவுமே நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஒரு போராட்டமாக கலவரமாக நடக்குது அப்படின்னா சம்பவம் பண்ணுறவன் தப்பிச்சிருவான். அந்த சம்பவத்தை வேடிக்கை பார்க்க போகிறவங்களும் என்னன்னே தெரியாமல் போராட்டத்தில் கலந்துக்கிறவங்க தான் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அதில் பெரிய எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு ஆயிரமே தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கான பார்க்குற இடம்லாம் நிரம்பி வழிகிறது. நிறைய வீடியோ பதிவுகள் வந்து கொஞ்சம் பேன் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறேன் நான். உங்களுக்கு நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், ஏன் ஈரானுடைய இராணுவம் ஈவு இரக்கமின்றி சுட்டு தள்ளுகிறது? அதுக்கான காரணம் என்னவென்றால், இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் அங்கங்கே கலர் கலராக இருக்கா? சிவப்பு கலர் சிவப்பு கலர் எல்லாமே வந்து ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் இந்த கலவரத்தில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ஃபஹானுடைய ப்ராவினன்ஸ், அதில் ஐஆர்ஜிசியினுடைய டெத் ஆல்மோஸ்ட் முப்பது பேர் பக்கம் சொல்கிறாங்க இஸ்ஃபஹானில் மட்டுமே. உள்ள கலவரக்காரர்கள் உள்ளே போந்து அங்கங்கே அந்த ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டருக்குன்னு உள்ளே போந்து அடித்து பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க. அந்த மாதிரி தாக்கல் நடத்துகிறாங்க. அடுத்து வந்து பஜித் பஜித் அவங்க ஒரு பாதுகாப்பு படை மாதிரி, அவங்க நம்ம ஊரில் லோக்கல் போலீஸ் மாதிரி அவங்க அவங்களையும் தாக்க க்ரீன் கலர்லாம் பாருங்கள், அவங்களையும் நிறைய இடத்துல கொன்றுருக்காங்க. அப்புறம் எல்இசின்னு சொல்லுவாங்க, அவங்களையும் கொன்றுருக்காங்க. அது கீழே அன்சர்டைன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பர்டிகுலராக எந்த டேட்டில் நடந்ததுன்னா, டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து ஜனவரி பதினோரு வரைக்கும் ப்ரோட்டஸ்ட் நடந்தாலும் கடந்த மூன்று நாட்களில் ஐஆர்ஜிசியை வந்து தேடி தேடி கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நேற்று இரவு கூட மிக முக்கியமான ஒருத்தர் ஐஆர்ஜிசியோட கழுநல் கொலினல்னா ரொம்ப முக்கிய பொறுப்பு வாய்ந்த நபர் போட்டாங்க. டப்புன்னு போட்டாங்க. யார் போட்டாங்க என்னன்னு தெரியல, கூட்டத்தோட கூட்டமாக போயிட்டாங்க. இப்போ ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் வீட்டை விட்டு வெளியே வர பயப்படுறாங்க. எங்கே போய் ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கெல்லாம் பதற்றத்தில் இருக்காங்க. நேராக போகிறாங்க, போராட்டக்காரர்கள் அடித்து பிரித்து மேயிறாங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இங்கே தான் வசிக்கிறார் அப்படின்றது தெரிந்த குறிப்பிட்ட பகுதியை அந்த சுவற்று முழுவதும் சும்மா இங்கு மூலியமாக குறுக்கி உன்னுடைய நாட்கள் என்னப்படுகிறதுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே போராட்டம் என்பது இரண்டு தரப்புலையும் இறப்புகள் வந்து அதிகமாகிடுச்சு. அந்த இறப்புகள்லாம் நேற்று இரவு கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் நடந்தது. ஏன்னா துப்பாக்கி சூடு சர்வசாதாரணமாக நடக்குதுங்க. ஏதோ அங்கேருந்து ஒரு குரூப் வருது, இங்கேருந்து ஒரு குரூப்பு, இது ஐஆர்ஜிசியா இல்லை அவங்க பொதுமக்களான்னு தெரியல. இவங்க சுடுறாங்க, அவங்களும் சுடுறாங்க. இந்த மாதிரி சுடும்போது என்ன பண்ண முடியும்? போராட்டம் ஒரு கட்டத்தில் வேறு மாதிரி போயிடுச்சு. எல்லாத்துக்கிட்டேயும் துப்பாக்கி கிடச்சிருச்சு. ஆனால் நேற்று இரவு உங்ககிட்ட மற்ற வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். அங்கே தெஹ்ரனில் கொஞ்சம் கடுமையான போராட்டத்தை பார்க்க முடிஞ்சது, துப்பாக்கி சூடு இருந்தது. அப்புறம் வந்து மாஸ்தான்னு சொல்லிட்டு அயதுல்லா அலி காமேனியோட சொந்த ஊர் அங்கே. இந்த இரண்டு நகரம் தான் ரொம்ப குறி வைத்து பெரிய அளவுக்கு இருந்தது. மற்ற நகரெலாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர மாதிரி தான் இருந்தது. அதுக்கு இன்னொரு காரணத்தையும் சொல்லிடலாம். இதற்கு முன்பு போராட்டக்காரர்கள் கலவரக்காரர்கள் எல்லாத்துக்கும் ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க் வந்து ரொம்ப ஃப்ரீயாக கிடச்சிது.
ஈஸியாக லொக்கேஷன்ஸ் மீதி எல்லாமே கரெக்டாக கிளியராக இருந்தது, ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் வந்து அவங்களுடைய நெட்டு ஷட் டவுன் பண்ணுறது இல்லாமல் ஸ்டார்லிங்கோட நெ நெட்வொர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. அடித்து காலி பண்ணி எண்பது பர்சன்ட் மேலே மக்களுக்கு ரீச் பண்ண முடியாத பண்ணிட்டாங்க. அது அதனுடைய சக்ஸஸ் தான் நேற்று இந்த போராட்டம் கொஞ்சம் குறைஞ்சதை பார்க்க முடிஞ்சது. சப்போஸ் அங்கே லிங்க்கு கிடைஞ்சதுன்னா கேதராக வராங்க மக்கள், இந்த இடத்துல வாங்க இந்த இடத்துல வாங்கன்ட்டு எல்லாம் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, நீட்டாக வராங்க, அடிக்கிறாங்க, துவம்சம் பண்ணுறாங்க, தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ நேற்றைய பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஸ்டார்லிங் நெட்வொர்க்கை கட் பண்ணதுனால இறப்புகள் நூற்றி பதினஞ்சோடு இருந்தது, இல்லைன்னா அதுவே இன்னும் அதிகமாக இருக்குன்றாங்க. அப்போ அதற்கு முன்னாடியெல்லாம் என்ன ஆச்சுன்னா ஜனவரி பத்து பதினொன்று இதுதான் இறப்புகள் அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகமான அளவுக்கு மக்களை பொதுமக்களை நிறைய பேர்த்த வந்து சுட்டு தள்ளிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஐஆர்ஜிசியை இழந்திருக்கிறாங்க, கண்டதும் சுட்ட உத்தரவு கொடுத்துருக்காங்க. நேற்று கூட ஈரானுடைய பிரசிடெண்ட் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தார், ப்ளீஸ்லாம் சொல்லி கேட்டிருந்தார், எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தை நடத்தலாம் வாங்க, கலவரம் என்பது தீர்வு ஆகாது, உயிரிழப்புகளை தான் கொடுக்குன்ற மாதிரியான ரெக்வஸ்ட்லாம் வைத்தாங்க. சரி, சம்பவம் எப்படி இருக்குது? பாராளுமன்றத்தில் ஈரானுக்கு சாதாரண கண்டனம் இல்லை, கடும் கண்டனம், பிரித்து மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. யார்? ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவோட நிலைகள் நீங்கள் தேடுற மாதிரி ஆகிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, இஸ்ரேல்லாம் வரைபடத்தில் இருக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ மனுஷன் ரெண்டு நாள் யார்? ட்ரம்ப் அவர்கள் அங்கே டூருக்கு போயிட்டார். எப்பவுமே சாட்டர்டே சண்டேனா மனுஷன் ஃபேமிலியோட வெளியே கிளம்பிடுவார். முடிச்சுட்டு ரிட்டர்ன் வராரு. வரும்போது கரெக்டாக சம்பவத்தை சொல்லிட்டார். ஈரான் ரெட் லைனை கிராஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன் மக்கள் மீது எந்தவித தாக்கல் நடத்தக்கூடாது, சிவிலன்ஸ் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நான் பார்க்குறதும் போதே தெரியுது ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் அமெரிக்கா அமெரிக்காவுடைய ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக வெரி ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். பேச்சுவார்த்தை நடத்திட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், கூடிய வரையிலும் ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். We have a very strong ஆப்ஷன்றாரு. அப்போ we have a very strong option அப்படின்னா அங்கே கேட்குறாங்க, கன்சிடர் மிலிட்ரி ஆக்ஷனா இல்லை வேறு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது தாக்குதல் நடத்த போகிறீங்களா, இல்லை ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்னா நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு எங்கள் லெவல் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி அடித்ததை விட ஹிட் பெருசாக அடிக்க போகிறோம், பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்த போகிறோன்றாங்க. உடனே அவங்க செய்தியாளர் சும்மா இல்லை, அவர் உசுப்பேற்றிட்டே இருக்கிறாங்க, தலைவா இது மாதிரி உங்கள் நிலைகள்லாம் அடிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஒன்று கூட நீங்கள் காணாமல் போயிடலாம் மிரட்டுறாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் எங்ககிட்ட ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் கூடிய விரைவில் பார்க்க போகிறீங்க, ஆனால் அந்த தரப்புலேருந்து எங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நான் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கேட்டாங்க. பார்க்கலாம், நான் பேச்சுவார்த்தைக்கு போகிறதா இல்லை மிலிட்ரி ஆப்ஷன் எடுக்கிறதான்னு தெரியல, ஆனால் பேச்சுவார்த்தைக்கான ஆப்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் நான் க்ளோஸ் பண்ணிட்டோன்றாரு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஈரான் தரப்புலேருந்து என்கிட்ட கெஞ்சுறாங்க, வாங்க வந்து பேச்சுவார்த்தை வாங்கன்னா, ஆனால் நாங்கள் அந்த ஆப்ஷன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோன்றாரு.
அந்த ஆப்ஷன்லாம் எப்பயோ க்ளோஸ் ஆகிடுச்சுன்றார். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஈரான்லேருந்து கால் பண்ணுது எதிர்கட்சியோட குரூப்பாக, அங்கே இப்போ ஆளுங்கட்சியோட குரூப்பாக அப்படின்னா, அவர் எதிர்கட்சியோட குரூப்பாக அவர் வந்து கொஞ்சம் அப்படியே பிடிப்படாத மாதிரி பேசினார். இந்த மாதிரி கதையில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அடிச்சு விடுவார். ஏன்னா இவரே டூருக்கு போயிருக்கிறாரு ஃபேமிலியோட. அங்கே போயிட்டு இந்த சமாச்சாரத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் இல்லை பாஸ், அமெரிக்கா அமெரிக்கா கிட்ட ஈரான் பெரிய அளவுக்கு கெஞ்சிருக்காங்க, ஆனால் நாங்கள் கண்டிப்பாக அடிக்க போகிறோம், எங்கள் யூஎஸ் பேஸ் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மறந்துட வேண்டியது தான், முடிச்சுடுவோம் ஈரான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ஈரான் மீது தாக்குதலுக்கான ஆப்ஷன் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிட்டோம், பொதுமக்கள் மீது தாக்கம், ஏன்னா வீடியோ பதிவு நிறைய வந்திருக்கு, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதனால் மேபி அந்த ஆப்ஷன் வைடாக ஓப்பன் பண்ண போகிறாங்க. நீங்கள் கூடிய விரைவில் அமெரிக்கா இஸ்ரேல் ஈரானுக்கான தாக்குதல் யுத்தத்தை பார்க்க போகிறீங்க. அது பிரகாசமாக படு பிரகாசமாக தென்படுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மனுஷன் இன்றைக்கி ரெண்டு நாளாக போயிட்டு வந்ததுலேருந்து திங்கக்கிழமை ஒரு பயங்கர இதாக கொடுத்துட்டாரு. சரி, இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த சம்பவம் நம்பர் ஒன்றுன்றதுக்கும் ஃபைனலாக இன்னொன்று சொல்லிட்டாரு, எங்களுடைய ரெட் லைனை கம்ப்ளீட்டாக வயலேட் பண்ணிட்டாங்க ஈரான், அதற்கான பிறவி பலன்களை அவங்க அடைந்தே தீருவார்கள், நீங்கள் காத்திருங்கள், we have a strong option அப்படின்னு சொல்லி முடித்திருக்கிறார். அப்போ ஈரான் வந்து பேசியிருக்குமா, ஃபோன் பண்ணியிருக்குமா அப்படின்னு நினச்சோம்னா, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் நான் மற்றொரு எக்ஸ்தலத்தில் போடுறாரு, உலகத்தையே ஏமாத்துகின்ற ஒரு கோமாளி, ஒரு அரகன் கோமாளி அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு மோசமான வார்த்தைகள்லாம் போட்டு, பிசாசுன்ற மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் போட்டு அவரை ஒரு கோமாளி உடைகின்ற தருணம் அப்படின்லாம் போட்டிருந்தார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, மேபி ஆப்போசிட் ஃபோர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ரேசா பலாவி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மேபி மக்கள் விரும்பினாங்கன்னா நான் மறுபடியும் அங்கே ஆட்சியால் தயாராக இருக்கேன், எல்லாமே ட்ரம்ப் அவர்களுக்கு தெரியும், அமெரிக்கா கிளியராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களோட இணைந்து பயணிக்க நான் தயாராக இருக்கேன், மறுபடியும் அமெரிக்காவுடன் ஈரான் இணைவதை நாங்கள் விருப்பப்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு டைலாக்கை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மேபி ஆப்போசிட் வந்து அமெரிக்கா கிட்ட உதவி கேட்டிருக்குமா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் பார்க்க முடியுது. நேற்று இரவு நெதன்யாகு அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கண்டிப்பாக ஈரான் மக்களுக்கான சுதந்திரம் கூடிய விரைவில் கிடைக்கப் போகிறது, அதற்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பனில் இருக்குன்னு சொன்னதும், அமெரிக்கா திடீர்னு இந்த வார்த்தையை சொன்னதும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஆனால் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போராட்டம் கரெக்டாக எப்போ ஸ்டார்ட் ஆகுது தெரியுங்களா? நெதன்யாகு அவர்கள் அங்கே அமெரிக்காவில் போயிட்டு மீட் பண்ணிவிட்டு நியூ இயர் செலிப்ரேஷன் அங்கே கொண்டாடிட்டு இங்கே வராங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கா போகும்போது சின்ன சின்ன போராட்டமாக இருந்தது, திரும்பி இங்கே வராரு, ஆனால் பெரிய அளவுக்கான போராட்டமாக வெடித்திருக்கிறது. ஆனால் அவங்களால நேரடியாக அதுக்கு இஸ்ரேல் தான் இல்லை ஈரான் தான் அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு ஈரான் குற்றச்சாட்டு வைத்தாலும் அது உள்நாட்டு பிரச்சனை, அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கணும், நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு மிகப்பெரிய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லலாம். அவங்க கத்தியின்றி ரத்தமின்றி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்காவோட சிஐயும் மொசாத்தும் உள்ளே பூந்து பெரிய அளவுக்கான வேலைகளையும் சித்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா மக்கள், பொதுமக்களும் அவங்களோட இணைந்திருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். நீ இந்த இடத்துல என்ன ஒரு குற்றச்சாட்டு வச்சாலுமே அது ஜென்சி போராட்டமாக வேறு விதமாக மாறிடுதில்ல. ஆனால் எல்லா நாட்டிலையும் எல்லா விஷயத்தையும் ஒன்று பார்க்க முடியுதுங்க. இப்போ பங்களாதேஷுக்குள்ளார ஜென்சி போராட்டம் நடந்தது. ஜென்சி போராட்டம் நடந்து எவனோ செத்தான். கடைசியில் பார்த்தா அப்படியே அழுக்காமல் குலுங்காமல் அதையெல்லாம் அனுபவித்து இன்றைக்கி பதவியில் யார் உட்காந்துருக்கிறதோ அதை அதை ஒரு சாக்காக பயன்படுத்தி அப்படின்னா இவர் யார்? இப்போ யூனுஸ் அரசாங்கம். இப்போ ரீசெண்டாக கூட பராசக்தியை கூட பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதில் கூட பாருங்கள், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பல பேர் இந்திய எதிர்ப்புக்காக தனது இன்னுயிரையும் நீத்திருக்கிறார்கள். ஆனால் அதனால் பலன் அடைஞ்சது யார் அப்படின்றது உங்களுக்கு நான் கொஷின் மார்க்காக போட்டுக்கிறேன். ஸோ இப்போ ஈரான்லேயும் அதே தான். இப்போ அங்கே பல உயிர்கள் பல பேர் இறந்து போகிறாங்க. அடுத்தது ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதனால் பலன் பெறது யார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த உலக ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணங்களுக்காக ஏதோ ஒரு ரீசனுக்காக போராட்டம் நடந்து பல யாரோ அடித்து இது பண்ணாலும் கடைசியில் பிறவி பலன் அடைவது என்பது சம்பந்தமே இல்லாத நபர்களாக இருக்கிறார்கள் என்பதும் நம்ம இங்கிருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம் இல்லையா? அதை நம்ம கண்கூடாக தெரிகிறது. சரி, ஆனால் ஐதுல்லா அலி காமேனியாவோட ட்விட்டு போட்டதுக்கப்புறம் எக்ஸ்தலத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஹியூமன் ரைட்ஸ் அப்யூஸ் கிரைம் K against வந்து இவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சிருக்கிறார் இவர், அதனால் இவரே அந்த மாதிரி ஆள் தான் அப்படின்னு கீழேயும் பார்க்க முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வு நடந்தது. எல்லா நாடுகளுமே ஈரானுக்கு ஆதரவான ஒரு போராட்டம், மறுபடியும் ரேசா பலாவி அவர்கள் வர வேண்டும்ன்றாங்க. அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பணத்தை இறக்கியிருக்கிறாங்கன்னு கூட எனக்கு டவுட் வந்தது. எல்லா நாட்டிலையும் போராட்டம். ஒரு வேளை அப்புறம் தான் இன்னொரு ஆங்கிலையும் பார்த்தேன், ஒரு அவங்களாம் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கெல்லாம் போராடி இருக்க மாட்டாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிலையும் நான் திங்க் பண்ணி பார்த்தேன். எல்லா நாட்டிலையும் அவ்வளோ சீக்கிரம் பணம் கொடுத்து போராடி வர்றது வேறு, உணர்வுபூர்வமாக போராடுறது வேறு. ஏன்னா உயிர்களை இழந்து உடைமைகளை இழந்து அத்தனை பேரும் போராட்டம் பண்ணுறாங்க. குடும்பங்கள் உறவுகள் நிறைய பேர் இழந்து போராடுறாங்கன்னா அது பணம் கொடுக்கறனால வந்து போராட மாட்டாங்கன்ற இன்னொரு ஆங்கிலையும் பார்த்தேன் நான். அமெரிக்காவில் என்னாச்சுன்னா, ரேசா பலாவியுடைய ஆட்சி மலர வேணும் அப்படின்ட்டு ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸில் இஸ்ரேல் மக்களும் அவங்களும் இணைந்து ஒரு பெரிய போராட்டம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஹல்க் ட்ரக் ஒன்று, ஹல்க் ட்ரக் என்ன ஹியூ ஹல்க் ட்ரக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வருது. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான், திடீர்னு அந்த க்ரௌடுக்கு உள்ளே பூந்துருச்சுங்க. க்ரௌடுக்குள்ளே போய் அது மேலே வந்து இதுக்கப்புறம் நோ ஷா அப்படின்ற ஒரு பிக்சரையும் பார்க்க முடியுது. நோ ஷா நோ ரிஜிம் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அப்போ அவர் வந்து அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய ஐதுல் அலி காமனி ஆதரவாளராக இருப்பார் போல். ஏன்னா உள்ளே பூந்துட்டார். நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல, இப்போ தான் ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு. ஆனால் இது ஒரு பெரிய சம்பவமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரியான சம்பவம் எங்கே நடக்குன்னா இஸ்ரேலுக்குள் நடக்கும்.
இஸ்ரேலுக்குள்ளே பெரிய அளவுக்கு இதே மாதிரி போராட்டங்களில் டப்பு டப்புன்னு நுழைஞ்சிருவானுங்க. யாருன்னா பாலஸ்தீனத்துலேருந்து வந்து சம்பவம் நடக்கும். பட் அமெரிக்காவுக்குள்ளார பெரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா முழுவதும் விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஆனால் அமெரிக்கா என்ன என்ன இதில் ப்ளஸ்டிவாக பாஸ் பாசிட்டிவாக சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பொதுமக்களை போராடுறதுக்கான உரிமையை கொடுக்குறோம், நாங்கள் ஈரான் மாதிரி சுட்டு வீழ்த்தலை, ஈரான் மாதிரி பொதுமக்களை ஏதோ இவங்களும் சொல்கிற மாதிரி சுட்டு வீழ்த்தலைன்ற இன்னொரு ஆப்ஷன் இந்த இடத்துல முன் வைப்பாங்க. ஆனால் அமெரிக்காவை இந்த சம்பவம், குறிப்பாக அந்த ஆதரவான போராட்ட காலத்துக்குள்ள ஒரு ட்ரக் லாஸ் ஏஞ்சல்ஸ் நுழைந்தது என்பது பெரிய விஷயமாக பார்க்குறாங்க. அடுத்தது கிரீன்லாந்து விவகாரத்தை பேசிடலாம். ஏன்னா கிரீன்லாந்து விவகாரத்தை மனுஷன் போகிறதுக்கு முன்பே எப்போ மிலிட்ரி ஆப்ஷன் எல்லாமே ரெடி பண்ணி வைங்க, முடிஞ்ச போய் பிடிச்சிட்டு வந்துடலான்ற மாதிரி சொன்னார் இல்லையா. அதற்கு கிரீன்லாந்து வந்து தனது பாதுகாப்புக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு நாய்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. டு டாக் ஷெல்டுன்னு போட்டிருக்காரு. ஏ அது அதுதான் அவங்களோட பாதுகாப்புன்னா, அப்போ அவங்கள ஈஸியாக அடித்து எங்களை வந்துட மாட்டாங்களா? யார்? ரஷ்யாவும் சீனாவும் எங்களை வந்து பிடிச்சிட மாட்டாங்களா சொல்லுங்கள். அதனால் நாங்கள் ஆப்ஷன் ரொம்ப தெளிவாக்குறோம். மார்க்கோ ரூபியோ போகிறாரு, போயிட்டு பேச்சுவார்த்தை ஸ்மூத்தாக முடிஞ்சதுன்னா ஓகே பிளான் பி, அப்படின்னா we option we have a plan B, இன்னொரு ஆப்ஷன் எங்ககிட்ட இருக்குன்ட்டார். அப்போ அந்த பிளான் பி என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க ஒன்று. இரண்டாவது, எல்லோரும் நேட்டோ நாடுகள் பற்றி பெருசாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் வந்து நேட்டோ நாடுகளை விரும்புகிறேன், I love நேட்டோன்ட்டார். அந்த நேட்டோ நாடுகள்னால யார் பிழைத்திருக்கிறார்கள் என்பதும் எல்லாத்துக்கும் தெரியும். விருப்பம் இருந்தால் நேட்டோ நாடுகள் இருக்கட்டும், விருப்பம் இல்லைன்னா வெளியே போயிட்டோம். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், நேட்டோ நாடுகளுக்காக பல பில்லியன் டாலர் அதிகமாக செலவு பண்ணிட்டோம். நாங்கள் நிறைய செலவு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் செலவு பண்ண தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் நேட்டோவில் இருக்கோம், விருப்பங்கிறவங்க இருக்கலாம், இல்லை வெளியே போயிட்டே இருக்கலான்ட்டார். அப்போ யார் யாரை காப்பாற்றுறாங்க, யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதுல அது அவங்க கையில் இருக்குன்ட்டாங்க. வெனிசுலா விவகாரம், வெனிசுலா விவகாரத்தில் மச்சிடா அவர்கள் வந்து இவங்ககிட்ட கேட்டாங்களாம், ட்ரம்ப் ட்ரம்ப் சார் இருக்கிறாரா சொல்லுமா, நான் தான் பேசுகிறேன் அப்படின்னோடனே ரோட்ரிகஸ் கிட்ட பேசினாராம். சார் நீங்கள் வந்து ஐம்பது மில்லியன் பேரல் ஆர் ஆயில் எடுத்துக்கிறீங்களா, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே, என்ன சொல்ல வரீங்கன்னு. Like a four billion to four point two billion இப்போதைக்கு டே பாரு எடுத்துக்கிறோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு இவர் சொன்னாராம். நிஜமாவே ரோட்ரிகஸ் பேசினாரா இல்லை இவரே அடித்து விடுறாரா அதான் எனக்கு தெரியல, அங்கே வேற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க சொன்னாலும் சொல்லனாலும் அவங்க அமெரிக்காவுக்கு இணைந்து போனால் மட்டும்தான் இனி வெனிசுலாவுடைய பயணம் வந்து சிறக்கும், இல்லை என்றால் இன்னும் மோசமாக மாறிவிடும். அதற்கான ஆப்ஷன் எல்லாமே அவங்க பிளான் பியும் வைத்திருக்காங்க. அதனால் அவங்க ஏற்கனவே மதுரோ இருக்கிற காலத்துலேருந்தே கெஞ்சிட்டு தான் இருந்தாங்க, எப்படியாவது இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை அந்த பொருளாதார தடையை நீக்கினீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அவங்க கேட்டுகிட்டு தான் இருந்தாங்க. என்ன பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு, எண்ணெய் வளங்கள் இருந்தும் அதை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் இருந்தாங்க. பட் ஆனால் இவங்க கிடுக்கு புடி, யாருக்கு வெனிசுலா கிடுக்கு புடி வச்சுட்டாங்கல்ல, யாருக்குமே கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணுன்றது தான். அதுலேயும் பார்த்தோம்னா எக்ஸான் மொபைல்ஸ் எக்ஸான் மொபைல்ஸ் கொஞ்சம் அமெரி ரஷ்யாவுடைய பங்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக அமெரிக்க நிறுவனம் தான், அவங்க கொஞ்சம் எங்கள் பேச்சு கேட்கல, கொஞ்சம் ஓவராக ஆடிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள மட்டும் நாங்கள் வெளியேற்றுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை கமிஷன் சரியாக கொடுக்கலையா என்னன்னு தெரியல, அதனால் அவங்களோட வெளியேற்றுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து கியூபா, கியூபாக்கிட்டே நல்ல ஆப்ஷன் தான் இருக்குது, நல்லா சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. அவங்களும் ஒரு குரூப் என்கிட்ட பேசுகிறேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டயும் பேசினாங்கன்னா பார்க்கலாம், இதுக்கப்புறம் இல்லை நாங்கள் அங்கே போய் கைப்பற்ற போகிறோமா என்ன சொல்ல எல்லாமே யோசனை பண்ணி சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இது தனது எக்ஸலத்தில் போட்டிருந்தார், இனி acting president of Venezuela Trump அவர்கள் தான் அப்படின்னு போட்டாங்க. அப்புறம் அந்த கிரெடிட் கார்டு ஹோல்டர் இருக்கிறார்ல அவங்க நாட்டுக்குள்ளார, அவங்களுக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. என்னப்பா எல்லாம் மக்கள்கிட்ட பத்து பர்சன்ட் வரி வாங்குறீங்களாமே, ஆ எல்லாம் ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ளார வட்டியை குறைக்கல அப்படின்னா எல்லாத்துக்குமே லீகல் ஆக்ஷன் எடுப்பேன், மக்களை ஏமாற்றாதீங்க அப்படின்னு இந்த கிரெடிட் கார்டு ஹோல்டருக்கும் வந்து பெரிய அளவுக்கான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு ஜெர்மனுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் வராரு. அந்த வீடியோ பதிவு கொண்டு பாருங்கள். அகமதாபாத்தில் இன்றைக்கி பெரிய ஒரு இது பட்டம் விடும் திருவிழா, பட்டம் விடும் திருவிழாவில் தலைவர் கலந்துக்கிறார். மோடி அவர்களும் ஜெர்மனுடைய சான்சலர் அவர்களும் கலந்துக்கிறாங்க. ஒன்றாக இணைந்து ஹனுமனுடைய அந்த கைட்டை வந்து விட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தை ஜெர்மனுக்கும் நம்மளுக்கும் நடக்க போகிறது. இந்த பேச்சுவார்த்தை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் அவர்கள் அங்கே கிரீன்லாந்தை மிரட்டி ஐரோப்பாவை மிரட்டுகின்ற இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம ஃப்ரான்ஸுக்கிட்ட போயிட்டு பேசி பெரிய அளவுக்கான டீல் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ ஜெர்மனி இந்தியாவை நோக்கி வந்திருப்பதும் இந்தியா அங்கே பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவும் கண்டிப்பாக நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க என்ன விதமான பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்கன்ட்டு. ஆனால் அதுக்கு முன்பு, பேச்சுவார்த்தைக்கு முன்பே ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஈரானுக்குள்ள பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது கோழைத்தனம்ன்ட்டாங்க. ஈரானுடைய அரசாங்கத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், மக்களை நீங்கள் மிரட்டுறீங்க, போராடாது என்பது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, ஆனால் நீங்கள் அது வைலண்ட்டாக ரொம்ப பெரிய அளவுக்கு மக்களை திரட்டுற அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம். நாங்கள் இதுவரை ஈரான் விவகாரத்தில் இந்தியா எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அங்கு அதாவது இந்தியாவை பார்க்க வந்த ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் ஈரான் மீது தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் மக்களை பாதுகாக்கணும், அவங்கள மிரட்டக்கூடாது, ஆனால் நீங்கள் மிரட்டிட்டு இருக்கீங்க, அச்சுறுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
இஸ்ரேல் நேற்று இரவு உங்களுக்கு அதுக்கான வீடியோ பதிவு. ஹெஸ்புல்லா நிலைகள் மீது மூன்று இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. கஃபர் ஆட்டான்ற ஒரு பகுதியில் பெரிய அளவுக்கான தாக்குதல். அங்கே ஹெஸ்புல்லானுடைய மிலிட்டரியினுடைய பர்பஸ் இருந்ததாகவும் ஏற்கனவே வார்னிங் இஷ்யூ பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி தனது தாக்கலை நிகழ்த்தியிருக்காங்க. கோட்டாவின் அடிப்படையில் நேற்று ஒன்று தான் நிறுத்தியிருக்கணும், ஆனால் மூணு நாள் அடிச்சிட்டாங்க. ஒருவேளை இன்றைக்கி ஃப்ரீ விடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்று தான் நடத்தணும் அவங்க, பட் மூணு ஒரே சமயத்தில் நடத்துறதுனால ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. இது லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிவுகள். அடுத்து நம்ம உக்ரைன் கிட்ட வந்துடலாம். உக்ரைன் வந்து ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி சர்வீஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யா வந்து அங்கே உக்ரைனோட தலைநகர் கியூ வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல். இப்போ அங்கே மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் கீழே வந்துருச்சு. மக்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு வீடும் ஹீட்டர் தேவை, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கேஸை ஆன் பண்ணி கல்லெல்லாம் அது மேலே வச்சு அந்த கல்லை ஹீட் பண்ணி அது மூலிமா சுற்றி உக்காந்துட்டு இருக்காங்களாம் ஹீட்டர் இல்லாதனால. அப்புறம் டெம்பரரியாக ஒரு இருபது ரெசிடென்ஸுக்கு ஒரு பெரிய ஒரு பவர் பேங்க் மாதிரி இந்த பக்கம் ஜென்ரேட்டர் மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட தெருவுக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு ஜென்ரேட்டர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். அதுவுமே கூட ரிஸ்க்குன்றாங்க. ஸோ மக்களோட உயிரை எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறது ரஷ்யா. பெரிய அளவுக்கு எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பெரிய அளவுக்கான தாக்குதல். இவங்களும் பெல்க்ரோத் பகுதியில், ரஷ்யாவுடைய பெல்க்ரோத் பகுதியில் தொடர்ந்து அவங்களும் பவர் இல்லாமல் தான் இருக்காங்க ரெண்டு மூணு நாளாக. அங்கேயும் அதே மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் தான், அதே அளவுக்கான தாக்குதல் தான். அதே அளவு இப்போ உக்ரைன் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் ரஷ்யாவோட ஒரு பகுதியும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யா இன்ன வரைக்கும் எந்த டைலாக்கும் சொல்லலை. ஆனால் இன்ன வரைக்கும் உக்ரைன் பெரிய அளவுக்கான டைலாக்களை அள்ளி வீசி இருக்கிறது. சரி, வீடியோ நிறைவு பகுதியில் அங்கே பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத்தில் திடீர்னு ஒரு கல்யாணமும் நடக்குது. திடீர்னால ஏற்கனவே பிளான் பண்ண கல்யாணம் தான். இந்த கல்யாணத்தில் திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு. அது குண்டு வெடிப்பா இல்லை கேஸ் எக்ஸ்ப்ளோர்டான்னு தெரியல. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு கொஞ்சம் அணுகுண்டு பாய்ஸ் கொஞ்ச நாளாக கொஞ்சம் அமைதியாக அந்த மாதிரி தெரிஞ்சுது. திடீர்னு வந்து ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் வந்து பெரிய லெவலில் பார்க்குறாங்க. பட் ஆரம்ப கட்டத்தில் சிலிண்டர் எக்ஸ்போசிவ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்போ சிலிண்டர் எக்ஸ்போசிவ்னு சொல்கிறாங்களோ அப்பயே நம்ம சந்தேகத்தை ஏற்படுத்திக்கலான்றது ஒன்று. இன்னொன்று வந்து ரஷ்யாவுக்குள்ளார ஒரு சம்பவம். இந்த வீடியோ பதிவு, அதாவது மர்மன்ஸ்க் அப்படின்ற ஒரு பகுதியில் நாற்பது நாளுக்கு அப்புறம் சூரியன் வந்து கண்ணுக்கு தென்பட்டிருக்கிறாராம். அதாவது போலார் நைட்னு சொல்லுவாங்க, forty days of polar night. இப்போ தான் சூ சூரியன் லைட்டாக அப்படியே நாற்பது நாளுக்கு அப்புறம் முளைச்சி வந்ததுனால அந்த கொண்டாட்டத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அங்கே மைனஸ் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் தான் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னொரு வீடியோ பதிவு, இது அருணாச்சல் பிரதேசில் வார்டெக் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட். வார்டெக்ன்ற ப்ராஜெக்ட் அப்படின்னா பத்தாயிரம் அடிக்கு மேலே நம்ம ரோடு வந்து பெரிய அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். குறிப்பாக அருணாச்சல் பிரதேசத்தில் இந்த ரோடு கன்ஸ்ட்ரக்ட் வந்து பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குன்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. யூகேல ரொம்ப ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், யூகேவுடைய பாராளுமன்றம் இந்த சொந்த கசின்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய திருமண உறவுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்கு முன்னாடி பேன் இருந்தது, அந்த பேனை வந்து நீக்கிட்டாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக. இப்போ இஸ்லாமியர்களுக்குள்ளே என்னென்னா அங்கே சொந்த கசின்ஸுக்குள்ளாரே சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கசின்ஸ் உறவுகளை வந்து நிறைய நாடுகள் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. யூகேவும் இத்தனை நாள் பேன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அங்கே கிட்டத்தட்ட பாதி பாகிஸ்தானுக்கு மேலேயே மாறிடுச்சு இல்லையா. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதை வந்து நீக்கியிருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களின் சந்தோஷத்துக்காக. இருந்தாலும் கசின்ஸ் மேரேஜ் வந்து இப்போ வளருகின்ற காலத்தில் அது கொஞ்சம் ஜென்ரேஷன் மாறி இருக்குது. சொந்த தங்கைகளை எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்ற இன்னொரு கொஷின் வந்திருக்கு. பட் அது அவங்க இதில் வழக்கம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. பெரிய விவாத பொருளாக்கி இருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.